அனைவருக்கும் வணக்கம். நாளை மே 23 வைகாசி பௌர்ணமி. இந்த ஒரு நாளில் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரே ஒரு புகைப்படத்தை மட்டும் நம்ம வாங்கி வைத்தோம் என்றால் மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு புகைப்படத்தை அதுவும் இந்த வைகாசி பௌர்ணமி நாட்களில் 12 மாதங்கள்லேயும் 12 பௌர்ணமி வந்து வரும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு பௌர்ணமியில் நீங்கள் இந்த புகைப்படத்தை உங்களுடைய வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால் நீங்கள் பெரிய அளவில் சொத்து சுகம் தேடி வருமாங்க. அது மட்டுமல்லாமல் இருக்கின்ற பிரச்சனைகள், மனக்கவலைகள் அனைத்துமே உங்களது வீட்டை விட்டு சென்று விடுமாம். தேவையில்லாமல் வருகின்ற எதிரிகளின் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பௌர்ணமி நாளில் இந்த ஒரு புகைப்படத்துக்கு இருக்காம். எனவே தவறாமல் நீங்களும் வாங்கி வையுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற வேண்டுமென்றாலும் நீங்கள் இந்த புகைப்படத்தை வாங்கி வைத்தாலே போதும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு புகைப்படத்துக்கு இருக்குது. அதுலேயும் நீங்கள் மற்ற நாட்களில் வாங்கி வச்சிங்கன்னா இந்த புகைப்படத்தோட சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்காது. இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் வாங்கி வைக்கிறதுனால தான் இந்த புகைப்படத்தோட சக்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது எதனால் என்று பார்த்தோம் என்றால், வைகாசி விசாகமும் வைகாசி பௌர்ணமியும் ஒரே நாளில் தான் வருகிறது. இந்த வைகாசி பௌர்ணமி நாட்களில் தான் முருகன் வந்து அவதரித்தார். அதற்காண்டி தான் இந்த ஒரு புகைப்படத்தை நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம வாங்கி வைக்கணுமா. இந்த புகைப்படத்தை நம்ம வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த புகைப்படத்துக்கு நம்ம சில வழிபாடுகள் பண்ணணும். வழிபாடுகள் பண்ணுறது மட்டுமல்லாமல் சில மாலையையும் ஒரு சில பூக்களையும் வைத்து நம்ம அலங்காரம் செய்ய வேண்டுமாம். இப்படி நம்ம இந்த வைகாசி பௌர்ணமி நாள் முடிவதற்குள் நம்ம இந்த புகைப்படத்தை வாங்கி வைத்து ஒரு விளக்கை வந்து ஏற்றிட்டு சில பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு வந்தோம்னா மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகள் வந்து நடக்குமாம். நம்ம எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துருப்போம், எவ்வளவோ கஷ்டங்கள் நமக்கு வந்திருக்கும். அப்படி நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் நம்மை விட்டு விலக வேண்டும். நம்ம நினைத்தது நடக்க வேண்டும். இதுவரை நம்ம எத்தனையோ கோவில் குளங்களுக்கு ஏறிட்டு வந்திருப்போம், எத்தனையோ மந்திர வழிபாடுகளையும் எண்ணற்ற பூஜைகளையும் நம்ம செய்திருப்போம். இருந்தாலும் அதில் கிடைக்காத அந்த வெற்றி, நம்ம நினைத்தது நடக்காதது இந்த ஒரு காரியத்தில் வந்து கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கான், அதுலேயும் இந்த ஒரு புகைப்படத்தில் இருக்கான். எனவே தவறாமல் இந்த ஒரு புகைப்படத்தை நீங்களும் உங்களுடைய வீட்டில் வாங்கி வையுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு வழிபாட்டை, இந்த ஒரு பூஜையை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் இதை நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களையும் செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நம்ம வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய அந்த தெய்வத்துக்கான எந்த தெய்வத்துக்கான புகைப்படம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ஒரு நாளானது முருகனுக்குரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த முருகனுக்குரிய நாளில் அதுவும் விசாகமும் பௌர்ணமி நாளும் சேர்ந்து வருகிறது. இந்த பௌர்ணமியானது விசாகம் மே 22 இரவு 7 மணியிலிருந்து அடுத்த நாள் மே 23 இரவு 8 மணிக்கு தான் முடியுது. நீங்கள் இந்த பௌர்ணமி நாளில் மே 23 அந்த ஒரு நாளில் நீங்கள் புகைப்படத்தை வாங்கி வைத்தாலே போதும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ குடும்ப தலைவியோ குடும்ப தலைவர்களோ சென்று இந்த ஒரு புகைப்படத்தை வாங்கிட்டு வரணும். அது எந்த தெய்வத்துக்குரிய புகைப்படம்னா முருகனின் தந்தை சிவபெருமானும் பார்வதியும் ஒன்று போல் இருக்கின்ற புகைப்படத்தை நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணுமோ. அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் நம்ம இதை வாங்கிட்டு வந்து வைக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமாம். சிவபெருமானும் பார்வதியும் இருவர் மட்டும் இருக்கிற மாதிரி புகைப்படமே போதுமாங்க. இந்த புகைப்படத்தை நம்ம இந்த பௌர்ணமி நாளில் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம வாங்கிட்டு வந்து நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வச்சு அதுக்கப்புறமா சிவபெருமானுக்கு ஒரு விளக்கை ஏற்றி வழிபடணுமாம். அப்படி விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானுக்கு சில பூக்களை வச்சு நம்ம வழிபடணுமா. அதுலேயும் முக்கியமாக கருதப்படக்கூடிய இலைகளை வச்சு நம்ம வழிபடணுமா, பூக்களை வைத்து வழிபடணுமா. முதல்ல நம்ம வில்வ இலை இருக்குல்லவா, வில்வ இலையை வைத்து நம்ம சிவபெருமானுக்கு வழிபடுவதன் மூலம் மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாம். அதுலேயும் இந்த வில்வ இலைகள் முக்கோண வடிவத்தில் வந்து இருக்கும். இப்படி இந்த முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த வில்வ இலைகளை வைத்து நம்ம வழிபடுறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே சிவபெருமான் அறிந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே சிவபெருமான் அகற்றி விடுவாராம். அதற்கப்புறமா இந்த சில பூக்களையும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யும் பொழுது இந்த பூக்களை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டுமாம். அதில் முதல் பூ வந்து தும்பை பூ. சிவபெருமானை பிரார்த்திக்க பயன்படும் ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு முக்கியத்துவத்தில் இருக்குது. அதுலேயும் தும்பப்பூவை வைத்து நம்ம சிவபெருமானை வழிபடும் பொழுது நமக்கு சிறப்பான பலன்களை வழங்கும் என்று கூறப்படுகிறது. முதல்ல தும்பைப்பூ, இரண்டாவது செம்பருத்தி பூ. 1000 செம்பருத்தி மலர்களால் ஆன மாலையை சிவபெருமானுக்கு நம்ம வச்சு வழிபட்டோம் அப்படின்னா மரணத்திற்கு பிறகு நம்ம கைலாயத்தில் வாயும் வாய்ப்பை பெறுவார்கள் என்று புராணம் வந்து சிவபுராணம் கூறுகிறதாம். எனவே இந்த பூவை வைத்து வழிபடுபவர்கள் வாழும்போதே மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் ரோஜா பூ. சிவபெருமானை ரோஜா மலர்களை கொண்டு வழிபடுவது 10 குதிரைகளை கொண்ட யாகத்தை செய்வதற்கு சமம் என்று சிவபுராணம் கூறுகின்றது. 8 ரோசா மலர்களை கொண்டு சிவபெருமானை வழிபடுபவர்கள் கைலாச பதவியை பெறுவார்களாம். எனவே இந்த பூக்களை எல்லாம் வைத்து நம்ம வழிபட்டு வந்தோம்னா மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் சிவபெருமானுடைய புகைப்படத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வாங்கி வையுங்கள். சிவபெருமானும் பார்வதியும் இருவரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி புகைப்படத்தை வாங்கி வைத்து விட்டு அதற்கப்புறமா பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றிக்கோங்க. சிவபெருமான முழு மனதுடன் நினைத்து சிவபெருமானுக்கு மந்திரத்தை கூறுங்கள். மந்திர வழிபாட்டையும் நீங்கள் சிவபெருமானுக்கு செய்துவிட்டு அதற்கப்புறமா இந்த சில பூக்களையும் வில்வ இலையை மாலை போல் உங்களது கைகளால் தொடுத்து, வில்வ இலைகள் கிடைக்கவில்லை என்றால் பரவாயில்லை, கடைகளில் சென்று கூட வில்வ இலைகளை வாங்கி அதன் பிறகு இந்த வில்வ இலைகளை வைத்து நீங்கள் மாலை போல் செய்து அதற்கப்புறமா உங்களது வீட்டிலே நீங்கள் இந்த சிவபெருமானுடைய அந்த போட்டோவில் உங்களது கைகளால் இந்த மாலைகளை போட்டு அணிவித்து அதுக்கப்புறமா சில இந்த கூறின பூக்களை வைத்து நீங்கள் அலங்காரம் செய்யுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. இதனை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இதனை செய்து வர சொல்லுங்கள். அவ்வளவு சக்தி இந்த பௌர்ணமி நாளில் இதனை செய்வதனால் நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்குமாம். இதை நம்ம செய்கிறதுனால அதிக அளவில் நம்ம குடும்பமும் நம்மளும் சந்தோஷமாக இருக்குமாம். எந்தவித மனக்கவலைகள், குழப்பங்கள், கஷ்டங்கள் எதுவுமே வராமல் இருக்குமாம். திருமண தடைகள் அனைத்துமே நீங்கி விடுமாம். அதிக அளவுக்கு செல்வம் நம்மை வந்து சேருமாம். எதை நினைத்து கொண்டு இந்த ஒரு பூஜையை செய்கிறீர்களோ அது கட்டாயமாக நமக்கு கிடைக்குமாம். நாம் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் நிறைவேறி விடுமாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, இந்த ஒரு பூஜையும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் வந்து இருக்குது. இது நீங்கள் பார்க்குறதுக்கு சிறிய பூஜை மாதிரி தெரியலாம், இருந்தாலும் இதனை செய்து வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் பயன் பெற்றிருக்கிறார்கள். நீங்களும் இந்த ஒரு பூஜையை செய்து உங்களுடைய வாழ்க்கையிலும் மிக பெரிய அளவுக்கு பயனை பெறுங்கள். அதிக அளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறைதான். இந்த ஒரு நாளை நாம் தவற விட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு வருடம் வரை நாம் காத்திருக்க வேண்டுமோ. அப்பொழுதுதான் இந்த வைகாசி பௌர்ணமி மீண்டும் ஒரு வருடம் கழித்து தான் வரும். அதுவரை நம்ம காத்திருக்க வேண்டுமோ. எனவே தவறாமல் இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு பூஜையை மறக்காமல் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. நன்றி, வணக்கம்.